இது டைம் முடிஞ்சாதான் சொல்ல, டைம் முடிஞ்சாதான் சொல்ல. குச்சி நெத்தியில இருக்கணும், குச்சி நெத்தியில இருக்கணும், குச்சி நெத்தியில இருக்கணும். செந்தில குச்சி நெத்தியில வைய, செந்தில குச்சி நெத்தியில வைய, நான் ஒத்துக்க மாட்டேன். யார் ஓட்டுற? ஏய் அவனை புடிச்சுக்க, அவனை தூக்கியா, அவனை தூக்கியா. ஏய் ஏய் ஸ்டார்ட் பண்ணல, ஸ்டார்ட் பண்ணல, ஸ்டார்ட் பண்ணல, ஸ்டார்ட் பண்ணல, ஸ்டார்ட் பண்ணல, ஸ்டார்ட் பண்ணல. சுத்து போ, சுத்து போ, ஏய் சுத்து போ, சுத்து சுத்து சுத்து. குச்சி நெத்தியில. டேய் செந்தில குச்சி வை நெத்தியில. ஏய் தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி. ஏய் ஒரு நிமிஷம் சுத்தணும், ஒரு நிமிஷம் சுத்தணும், சுத்தாத ஒரு நிமிஷம் சுத்தணும். குச்சி நெத்தியில இருக்கணும், குச்சி நெத்தியில இருக்கணும், குச்சி நெத்தியில இருக்கணும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஆகல. அவனை புடிச்சியா, அவனை புடிச்சியா, அவனை புடிச்சியா. ஐயா அவன் கேம்ல இருந்து அவுட், அவனை விட்டுரு. அடுத்த மூணு பேரு செந்தில், பூபதி, சௌந்தர். யார் வின்னரு? ஏய் டைம் ஆனா சொல்லு, டைம் ஆனா சொல்லு. தம்பி கொஞ்சம் சுத்து வேகமா, மெதுவா சுத்தாத, வேகமா சுத்து, வேகமா சுத்து. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சா? ஒரு நிமிஷம் ஆயிடுச்சா? சுத்து சுத்து சுத்து. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சா? ஒரு நிமிஷம் ஆயிடுச்சா? ஒரு நிமிஷம் ஆயிடுச்சா? ஒரு நிமிஷம் ஆயிடுச்சா? ஆ சௌந்தர, பூபதி, செந்தில். ஏய் அவனை தள்ளி விடு, தள்ளி விடு.
உள்ள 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 வைங்க நேரம் கொஞ்சம். சரியா? வா, இங்க பாரு. ஹலோ, ஆ சரியா, இங்க பாரு. One two three, one two three, one two three. ஆ இப்ப த்ரீ கிடையாது. இல்ல இல்ல, டூ மட்டும் தான். சரியா? அதே மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்டா சொல்லுவேன், ஃபாஸ்டா சொல்லுவேன். சரியா? ரெண்டு குச்சி கையில இருக்கக்கூடாது. ரெண்டு கையும் ரெண்டு குச்சியில இருந்துச்சுன்னா அவுட். அதே சொல்லிட்டேன். One two three out. ஆ நாலு கூட தான். இப்ப த்ரீ வரைக்கும் சொல்லுவேன். சரியா? One two three, one two three, one two out. ரெண்டு பேரும் அவுட். ரெண்டு பேரும். சரி, சரி, டூ வரைக்கும் தான்.
சரியா? ஒன் டூ மட்டும் தான். ஆ, ஒன் டூ மட்டும் தான் சொல்லுவேன், சரியா? One two one two one two one two one two one two one two. ஆ, அதுதான் எல்லாத்துக்கும். ஆ, அது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பேர் தான். ஆ, மூணு பேர் தான். அதே அதே கோடு தான். ஆமா, அதே கோடு தான் வரும். ஆ, இந்த கோடு தான் வரும். இந்த கோடு தான் வரும். இந்த கோடு வச்சு இந்த கோடு தான். ஒன் டூ மட்டும் தான் வச்சுக்கணும். சரி, ரெடியா? ரெடி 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 ரெடியா? Ready. One two one two one two one two one two. இப்ப மூணு பேர் இல்ல குச்ச இங்க பாரு, நாங்க ஒரு வாரம் இங்க வச்சு பிடிச்சனாலும் அங்கே தான் நிற்கும், சரியா? மறுபடியும் குச்சி எடுத்துக்க கூடாது, இந்த மாதிரி அப்படிதான், சரியா? அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது. One two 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 one two. அவ்வளோதான். ஆ.